இன்றைய வேத வசனம் மத்தேயு 5:10. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதற்காக தண்டிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். பரலோக ராஜ்யம் உங்களுக்குரியது. நீங்கள் நன்மை செய்ததனால் அநேக நேரங்களில் பாதிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் செய்த நன்மைக்கு பதிலாக தீமையை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அதனால் மனம் சோர்ந்து காணப்படுகிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். பிரியமானவர்களே, நீங்கள் காயப்பட்டு நொந்து நொறுங்கி இருப்பதை தேவன் காண்கிறார். நீங்கள் உண்மையும் உத்தமமாய் தேவனுக்கு இருக்கும்போது தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.